எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Sulthana Parveen. சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். இருவரை கடந்து விட்டால் எதுவுமே ரகசியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அடுத்தவனுடைய ரகசியத்தை இன்னொருத்தர்கிட்ட சொல்லலைன்னா சில பேருக்கு தலையே வெடிச்சு போயிடும். அடுத்தவனுடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறது அந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க பாருங்களேன். அல்லாஹ் சொந்த விஷயத்துல கூட அந்த அளவுக்கு ஆர்வம் காட்ட மாட்டாங்க. நம்ம நம்பி சில பேர்கிட்ட நம்முடைய வாழ்க்கையில நடந்த சுக துக்கங்களை எல்லாம் பகிர்ந்துக்குவோம். பகிர்ந்துகிட்டு அவங்க கிட்ட நம்ம சொல்லுவோம், யாருக்கிட்டையும் இதை சொல்லிடாதீங்கன்னு. உடனே என்ன சொல்லுவாங்க? ஒரு கையில சூரியனையும் இன்னொரு கையில சந்திரனையும் என் கழுத்துல கத்திய வச்சா கூட உன்னை பத்தி ஒரு வார்த்தை கூட நான் சொல்ல மாட்டேன், நீ தைரியமா போயிட்டு வான்னு நம்மளை வழி அனுப்பிச்சு வைப்பாங்க. நம்ம தலை மறையிற வரைக்கும் தான் அந்த வாக்குறுதி நீடிக்கும். நாம வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஊருக்கே அந்த செய்தியை பரப்பிடுவாங்க. நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன். நம்மை நம்பி வந்தவர்களுக்கு துரோகம் இழைப்பதும், நம்மை நம்பி அவர்களுடைய ரகசியத்தை சொன்ன பின்னாடி அதை கசிய விடுவதும் ஒரே தரத்தில் இருக்கக்கூடிய குற்றம் தானே. இது ரெண்டுக்கும் பெருசா என்ன வேறுபாடு இருக்கிறது? ரகசியத்தை பாதுகாத்து வைப்பது என்பது ஆண்மையினுடைய அடையாளம், ஒரு உயரிய குணத்தினுடைய பிரதிபலிப்பு அதுதான். ரகசியத்தை மனசுக்குள்ள பாதுகாப்பா வச்சுக்கணும். கீழ்த்தரமானவர்கள், மிக மோசமான மனோபாவம் கொண்டவர்கள் மட்டும்தான் அடுத்தவர்களுடைய ரகசியத்தை அம்பலப்படுத்துவாங்க. நம் மார்க்கம் இஸ்லாம் எவ்வளவு அழகாக கற்றுத்தருகிறது தெரியுமா? எப்படி ரகசியத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் மிக அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அவர்களை நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வேலைக்காக வெளியிலே அனுப்பி வைக்கிறார்கள், வேலை நிமித்தமாக. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அதற்காக போகிற பொழுது எதிர்த்த மாதிரி தன்னுடைய தாயை பார்க்கிறாங்க. தாயார் அனஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், எங்கே போகிறீர்கள்னு. உடனே அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள், பெருமானார் ஒரு வேலை நிமித்தமாக என்னை வெளியில் அனுப்பியிருக்கிறார்கள், அதற்காக நான் போய் கொண்டிருக்கிறேன். உடனே தாயார் கேட்கிறார்கள், என்ன வேலை? சுபஹானல்லாஹ். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாம் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன பதில், அது ரகசியம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரகசியத்தை நான் எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்ல மாட்டேன்னு சொல்றாங்க. உடனே தாயார் இப்படி சொல்லி இருக்கிறார், அப்படி என்று சொன்னால் அதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்த செய்தி நூல் புகாரியிலும் நூல் முஸ்லீமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தன்னுடைய தாயிடத்தில் கூட தான் எதற்காக போகிறேன் என்கிற ரகசியத்தை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லவில்லை. கடைசி வரைக்கும் எதற்காக பெருமானார் அவரை அனுப்பி வைத்தார் என்கிற செய்தி நம் யாருக்குமே தெரியாது. நம் மார்க்கம் நமக்கு எப்படி வலியுறுத்தி இருக்கிறது. ரகசியத்தை பாதுகாப்பதற்காக நம்மை இஸ்லாம் பண்படுத்துகிறது, அதற்காக நமக்கு பயிற்சி கொடுக்கிறது. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள்.
ரகசியத்தை மனதிலே பூட்டி வைப்பதற்கு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நாம் எல்லோரும் வலைதளங்களிலே மூழ்கி போயிருக்கிறோம். அதிகமாக இணையதளத்தை நாம் உபயோகிக்கிறோம். ஒரு செய்தியை, ஒரு கருத்தை இன்னொருவருக்கு பகிர்கிற பொழுது நாம் எல்லோரும் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், நாம இந்த செய்தியை இன்னொருவருக்கு அனுப்பினால் அந்த செய்திக்கு சம்பந்தப்பட்டவர் அவருடைய தன்மானமோ அவருடைய கண்ணியத்திற்கோ ஏதாவது விளைவு ஏற்படுமா என்பதை தெரிந்த பிறகுதான் அந்த செய்தியை இன்னொருவருக்கு நாம் அனுப்ப வேண்டும். நாம் பார்க்கிறோமே, எத்தனை எத்தனை பேர் வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள். நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன செயல், ஒருவருடைய ஒரு ரகசியத்தை நாம் அம்பலப்படுத்துகிற பொழுது ஒரு நல்ல மனிதனுடைய தன்மானம், அவருடைய கண்ணியம், அவருடைய நல்ல ஒழுக்கம், அவருடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் சுக்கு நூறாக நொறுங்கி போய்விடும். மிக மோசமான குணம், உலகத்திலே மிக மோசமான தீய குணம் எது அப்படின்னு சொன்னா அடுத்தவர்களுடைய ரகசியத்தை அம்பலப்படுத்துவது. நாம நினைச்சிட்டு இருக்கோம் இணையதளம் தான் மிக வேகமாக ஒருவருடைய ரகசியத்தை அம்பலப்படுத்துதுன்னு. யார் சொன்னா? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எத்தனை பேரை பார்க்கிறோம். இணையதளத்தை எல்லாம் விட மிக வேகமாக நம்முடைய செய்தியை எல்லாருக்கும் பரப்பிடுவாங்க. ஒரு முறை உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காலம். அப்போ உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ஆசைப்படுகிறார்கள், மக்கா முழுவதும் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி மக்கா முழுவதும் ஒலிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இன்னைக்கு தானே இந்த இன்டர்நெட், இந்த வலைதளங்கள், இந்த செய்தியை பரப்பக்கூடிய கருவிகள் எல்லாம். அன்னைக்கு அதெல்லாம் இல்லை இல்லையா? இப்போ உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இப்படி யோசிக்கிறார்கள், இந்த ஊர்ல பரம ரகசியம் என்று சொன்ன உடனே அதை எல்லோருக்கும் சொல்லக்கூடிய நபர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். ஜமீல் பின் மஹமர் அவர்கள். அவரை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட போய் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ரகசியத்தை சொல்லுகிறார். நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேன், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், யாருக்கிட்டையும் சொல்லிடாத என்று சொல்லிவிட்டு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அந்த இடத்தை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. உமர் அலி அல்லாஹ் அவர்களுடைய தலை மறைந்ததுதான் தாமதம். உடனே ஜமீல் பின் மஹமர் அவர்கள் எழுந்துடுறார். சத்தம் போட்டு சொல்லுகிறார், உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். சொல்லிக்கிட்டே பார்க்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் அந்த செய்தியை சொல்றார். கொஞ்ச நேரத்துல சொல்லிக்கிட்டே ஓட ஆரம்பிக்கிறார். சுபஹானல்லாஹ், சில மணி நேரத்திலே மக்கா முழுவதும் தெரிந்துவிட்டது உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி. உமர் அலி அல்லாஹ் என்பவர்கள் ஆசைப்பட்டது அதற்கு தான். தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி எல்லாருக்கும் தெரியணும்னு ஆசைப்பட்டுதான் அப்படி ஒரு செயலை செஞ்சாங்க. ஆனா இதை நான் எதற்காக சொல்லுகிறேன்னு சொன்னா, இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் வாழ்க்கையிலே எத்தனை ஜமீல் பின் அகமர் அவர்களை நாம் பார்த்திருப்போம். இவர்கள்கிட்ட மிக கவனமாக இருக்கணும். இது போன்ற நபர்கள் கிட்ட இருந்து முடிந்த அளவு நம்ம தள்ளியே இருக்கணும். செல் டவர் எல்லாம் விட மிக வேகமாக நம்முடைய செய்தியை கொண்டு போய் அடுத்தவர்கள் கிட்ட சொல்லிடுவாங்க. எந்த அளவிற்கு நீங்கள் ரகசியங்களை பாதுகாத்து வைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு இந்த சமுதாயத்திலே நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். ஒருவருடைய இதயத்திலே மிகப்பெரிய இடத்தை பெறுவீங்க, நம்பிக்கைக்குரியவர்களாக பார்க்கப்படுவீர்கள். முடிந்த அளவிற்கு ரகசியங்களை மனசுக்குள்ள பூட்டி வச்சிடுங்க. யாருடைய ரகசியங்களையும் எந்த காரணத்தை கொண்டும் அம்பலப்படுத்தாதீங்க. நம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நம்முடைய ரகசியம் பண்பில்லாத ஒரு மனிதருக்கு தெரியுதுன்னு வைங்களேன், நம்முடைய ரகசியத்தை தெரிந்த அந்த நபர் நிச்சயமாக நம்மை கைதியாக்கி விடுவார். எப்படி? அந்த நபர் நம்மை கைதியாக்கி விடுவார். நாம தெரிந்தோ தெரியாமல் அவர்களுக்கு நாம் அடிமையாக்கி விடுவோம். முடிந்த அளவிற்கு ரகசியங்களை மனதிலே பூட்டி வையுங்கள். யாருடைய ரகசியத்தையும் யாருக்கும் அம்பலப்படுத்தாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.